ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.
முதலில் உங்கள் கண்களில் இருக்கும் மரக்கட்டியை எடுத்து எறியுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்மில் இருக்கிற குறைகளை நாம் பெரிதாக கருதாமல் பிறருடைய குறைகளை பற்றியே அலட்டிக் கொள்வது ஒரு அனுபவ உண்மை. மனிதரிடையே நிலவும் இப்போக்கினை ஒரு சிறிய உவமை வழியாக விளக்குகிறார் இயேசு. நம் கண்கள் தெளிவாக இருந்தால்தான் நம் பார்வையும் தெளிவாக இருக்கும். கண்ணில் ஒரு சிறிய தூசு விழுந்துவிட்டால் கூட கண் தானாகவே மூடிக்கொள்ளும். அப்போது நம் பார்வையும் தெளிவு குன்றிவிடும். ஆனால் ஒரு பெரிய மரத்துண்டை எடுத்து கண்ணில் போட்டால் நம் பார்வை முற்றிலுமாக மறைந்து போய் நம் பார்வையற்றோர் போல் ஆகிவிடுவோம். நமது பார்வை தெளிவாக இருக்க வேண்டுமென்றால் நம் கண் தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி நம் கண்ணில் இருக்கிற மரக்கட்டியை அகற்றுவதுதான். நம் குறைகள் மரக்கட்டை போல இருந்து நம்மை பற்றிய உண்மையை நாம் உணராமல் இருக்க செய்துவிடக்கூடும். அதே நேரத்தில் பிறருடைய வாழ்வில் நிலவுகின்ற சிறு சிறு குறைகளை நாம் பெரிதுபடுத்துவதோடு அவர்கள் மீது குறை காணவும் தொடங்கிவிடுவோம். இதுவே பெரிய மரக்கட்டைக்கும் சிறிய துரும்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு. பிறரை திருத்துவதற்கு முன் நம்மில் என்ன மாற்றம் தேவைப்படுகிறது என நாம் கேட்டு பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். நம் குற்றங்களை திருத்தும் போது நாம் பிறருக்கும் ஒரு புதிய முன்மாதிரியாக மாற முடியும். அதைக் கண்டு அவர்களும் கடவுளிடம் திரும்புகின்ற வாய்ப்பு பிறக்கலாம். எனவே சகோதர அன்பின் ஒரு முக்கியமான அம்சம் நம் பகைவரையும் அன்பு செய்து நம் சகோதர சகோதரர்களிடம் குறைகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டி அவர்களை திருத்துவதற்கு செய்யப்படுகின்ற முயற்சியாகும்.
குற்றம் காணும் போக்கினை நாம் தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் நம் சகோதர சகோதரிகள் மனமாற்றம் பெற்று நல்மனிதராக மாறிட வேண்டும் எனும் நோக்கத்தோடு அவர்களை திருத்திடவும் நாம் முயல வேண்டும். அப்போது சிறிய துரும்பை பெரிதுபடுத்தாமல், பெரிய மரக்கட்டியை கவனியாது விட்டுவிடாமல் நாம் தெளிந்த பார்வையுடைய மனிதராக மாற முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வல்ல தேவன் வார்த்தை கேட்டு நோயும் பேயும் ஓடியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், நம்பி வந்த மாந்தருக்கு வார்த்தை மருந்தாய் மாறியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், உறுதியான வார்த்தை, மனம் உருக வைக்கும் வார்த்தை, ஒளியுமான வார்த்தை, நிலை வழியை காட்டும் வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ஆதி முன்பும் அந்தம் கடந்தும் வாழும் தேவ வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.